Hello friends, welcome to ShaTinyvlog. இனி நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டேவோட ஈவினிங் விலாக் தான். முக்கியமாக சொல்லணும்னா என்னுடைய night routine என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். நிறைய டிப்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். நைட்டு வந்து இட்லி ஊற்றிடலான்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளான இப்போ சாம்பார் தாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும் இந்த சாம்பார் வைக்க. ஒன்றும் இல்லை, நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தான் போடுறேன். உங்கள் வீட்டில் ரெண்டு உருளைக்கிழங்கு இருந்தால் கூட ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துக்கங்க. ஆளுங்க எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கங்க. ஒரு நாலு பேர் இருக்கீங்கன்னா ரெண்டு உருளைக்கிழங்கு போதுமானதாக இருக்கும். ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸுகளாக கட் பண்ணிக்கங்க. இதுக்கு முக்கியமானதே வந்து பார்த்திங்கன்னா இந்த பூண்டு தான். இந்த பூண்டு ஃப்ளேவர் தான் செம்மையாக இருக்கும். உங்களால் டைம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிறையா பூண்டு உளிச்சு போட்டுங்க. நான் வந்து நாலே நாலு பூண்டு பல் மட்டும்தான் இதில் போடுறேன். இதை வந்து நிறைய பேர் வந்து தோலில் சத்து நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் அதில் என்ன உண்மை அப்படிங்கிறது எனக்கு கண்டிப்பாக தெரியல. வெங்காயத்தோல்லையும் பூண்டு தோல்லையும் நிறைய சத்து இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் தோலை ஃபுல்லாக நீக்கிட்டு அதை ஒரு தட்டு தட்டி இடித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு இந்த பூண்டு பல்லை தான் நான் போடுறேன். நல்லா பூண்டு போட்டு எண்ணெயில் ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி மட்டும் பாருங்கள், செம்ம ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த உருளைக்கிழங்கு போட்டாச்சுங்க. அடுத்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் எடுத்துட்டேன். உங்கள் வீட்டில் ஒரு நாலு பேர் இருந்தாங்க அப்படின்னா ஒரு மூணு பெரிய வெங்காயம் எடுத்துங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு அலாதியாக இருக்கும். இதை நான் ஒன்றுமே பண்ண போகிறது கிடையாது. அப்படியே வந்து இதில் மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக எடுத்துக்க போகிறேன். இந்த பக்கம் உருளைக்கிழங்கு வந்து நல்லா ஃப்ரை ஆகிருக்கும் அந்த டைமில். இப்போ போய் அப்படியே நீங்கள் அந்த பேஸ்ட் வந்து அது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா ஒரு ஃப்ரை பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் இது கூட சேர்க்கக்கூடியது ஒரு நாலு தக்காளி. இந்த நாலு தக்காளி வந்து புளிப்பாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. ஒரு வேளை பெங்களூர் தக்காளியாக இருந்துச்சுன்னா இன்னொன்று கூட சேர்த்தலாம், தப்பு இல்லை. இது கூட மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க வச்சு இறக்குனிங்கன்னா இதுவே போதும். ஆனால் வந்து ஒரு நான் ஒரு அஞ்சு பேருக்கு சமைக்கிறதுனால உருளைக்கிழங்கு கம்மியாக இருந்தது. அதனால் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கடலை மாவு இருக்கு இல்லையா, அதை ரெண்டு டேபிள் ஸ்பூன்னு எடுத்துகிட்டு நல்லா கையில் கரைச்சும் போடலாம். நான் ஏற்கனவே மிக்சி யூஸ் பண்ணிக்கனால அதிலே கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு பல்ஸ் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். இதையும் அது கூட நல்லா வெந்ததுக்கப்புறம் சேர்த்திட்டிங்கன்னா சேர்த்திட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா கொதிக்க வைங்க. அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சிருச்சு. சிம்பிளான ஆனால் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத சூப்பரான ஒரு கிரேவி வந்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்து இட்லி, தோசை எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்தில் வந்து ரெடி ஆயிருங்க. இன்னொரு டிப் என்ன அப்படின்னா, இந்த பக்கம் சைட் பை சைடு இட்லியும் வெந்துருச்சு. இந்த இட்லி வந்து எடுக்கும்போது நிறைய பேருக்கு ஒட்டிட்டு வந்துடும். அப்படியே மே உள்ளே இருக்கிறது ஒட்டிகிட்டே இருக்கும் மாவு. அது எப்போவுமே எடுத்தோடனே உடனே எடுக்கவே கூடாது. ஒன்று தண்ணி தெளித்து எடுப்பாங்க, அதுக்குள்ளே சூடு ஆறிரும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஒரு தட்டில் தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து அந்த தட்டை அதுக்குள்ளே வச்சிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் விட்டிங்கன்னா போதுங்க. எடுத்தீங்க அப்படின்னா அழகு போல் இட்லி வந்துடும். அடியில் சுத்தமாக ஒட்டியே இருக்காது. எத்தனை பேருக்கு இந்த டிப்ஸ் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க லைக் பண்ணுங்கள். அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்தாச்சுங்க. எடுத்துட்டு அந்த இட்லியில் வந்து அப்படியே நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு மட்டும் பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட இட்லியில் நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு கையில் கேமரா வச்சுட்டு எடுக்கிறதுனால லைட்டாக ஒட்டுற மாதிரி அப்படியே உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்குது. எடுக்கிறது கஷ்டப்படுற மாதிரி அந்த அளவுக்குலாம் கஷ்டம் இருக்கவே இருக்காதுங்க. ரொம்ப சிம்பிளாக நீங்கள் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. சாம்பார் ஊற்றிட்டு மேலே நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி நல்லெண்ணெய் நெய் ஊற்றி சாப்பிடணும் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. நம்ம தான் வந்து சரி உடம்பு முடியல அதனால் வந்து இட்லி சாப்பிட்றோம் அப்படின்னா பசங்க தோசை தான் கேட்பாங்க. இமீடியட்டாக அவங்களுக்கும் தோசை, podi dosai இது எல்லாமே ஊற்றி கொடுத்தாச்சு. எப்போவுமே படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஹேபிட் என்கிட்ட இருக்குங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சாமி ரூமில் போயிட்டு நீர் வைப்பேன். முக்கியமாக வந்து இப்போ நிறையா வந்து முருகன் கும்பிட்றதுனால பட்டை அது மாதிரி போட்டுட்டு படுத்தா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. சின்ன வயசுலேருந்தே இந்த பழக்கம் இருக்குது. இந்த பழக்கம் யாரெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நமக்குள்ளே ஒரு அலாதியான அப்பா நல்ல விதமாக தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு பண்ணுவோம். நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா புரட்டாசி சனிக்கிழமை இல்லை, அதனால் சங்கு வச்சுட்டு துளசி போட்டு சாமி கும்பிட்டேன். கண்டிப்பாக இந்த விலாக் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான விலாக்லேயும் உங்களை சந்திக்கிறேன்.